அனைவருக்கும் என்னுடைய அன்பான வணக்கம். வி.சி. கணேசன் எப்படிங்க சிவாஜி கணேசனா மாறினாரு அப்படின்னா, பேரறிஞர் அண்ணா திராவிட கழகம்னு சொல்லக்கூடிய திராவிட கழகத்துல மாநாட்டு வேலைகள் நடந்துட்டு இருக்கு. அந்த காலகட்டத்துல சிவாஜி கண்ட இந்து சாம்ராஜ்யம்னு ஒரு நாடகத்தை பேரறிஞர் அண்ணா வந்து எழுதுறாரு. அதை எழுதி திராவிட நாட்டு மாநாட்டுல இந்த நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. அப்ப வந்து டிவி நாராயணசாமின்னு ஒருத்தர், அவரை கூப்பிட்டா அவர் நாடகத்துல நடிக்கக்கூடியவர். அவரு எம்ஜி ராமச்சந்திரனுக்கு நெருக்கமானவர். அவர்கிட்ட கூப்பிட்டு இதை வந்து நடிக்கிறதுக்கு பாருப்பான்னா எம்ஜி ராமச்சந்திரனை கூப்பிட்டு நடிக்க சொல்லுங்கன்னு சொல்லி இந்த செய்தி வந்து திராவிட நாடு பத்திரிகையில வெளியாயிடுச்சு. எம்ஜி ராமச்சந்திரன் தான் வீர சிவாஜியா நடிக்க போறாரு. இன்னைக்கு சொல்றோம் இல்லையா, வீர சிவாஜி, மராட்டிய சிவாஜின்னு சொல்லக்கூடிய அந்த நாடகத்தை நடிக்க போறாரு அப்படிங்கிற செய்தி திராவிட நாடு இதழில் வந்துகிட்டு இருக்குது. அந்த காலகட்டம் எம்ஜி ராமச்சந்திரன் வந்து என்ன சொல்றாருன்னா, தன்னுடைய அண்ணன் சக்கரபாணிகிட்ட போய் இந்த மாதிரி அண்ணாவுடைய நாடகத்தை நடிக்க சொல்லியிருக்காங்கன்னு சொல்றாரு. அப்ப அவர் என்ன சொல்றாருன்னா, அவங்க வந்து சாமி இல்லைங்கிற கட்சியில இருக்காங்கப்பா, பகுத்தறிவாளர் கழகத்துல இருக்காங்க. அப்ப எம்ஜிஆர்லாம் எப்படி இருப்பாருன்னா, உத்திராட்செல்லாம் போட்டுக்கிட்டு நெத்தியில நிறைய பட்டை இட்டுக்கிட்டு அவர் நாடகத்தை நடிச்சிட்டு இருக்கிறாரு. அந்த காலகட்டத்துல நீ போய் அதுல நடிச்சின்னா உனக்கு வந்து நிறைய வாய்ப்புகள் தவற போயிடும். ஏன்னா உனக்கு ஒரு முத்திரை குத்தப்படும். அந்த மாதிரி முத்திரை குத்திட்டாங்கன்னா அடுத்த வாய்ப்பு உனக்கு வராத போயிடும். அதனால நீ போக வேண்டாம்னு சொல்லி எம்ஜிஆரோட அண்ணன் வந்து எம்ஜிஆருக்கு ஆலோசனை சொல்றார். இருந்தாலும் இவர் எம்ஜி ராமச்சந்திரன்ட்ட இந்த 96 பக்கம் எழுதின வசனத்தை கொடுக்குறாங்க, இதை பேசணும் நாடகத்துல. இதை பார்த்த உடனே மலைக்கிறாரு. மலைச்சிட்டு, எப்பா இது வந்து மனப்பாடம் பண்ணவே ஒரு 2-3 வாரம் ஆகும் போல இருக்க, மாநாடு நெருங்கிட்டு இருக்க, எப்படி இதை பேசுறதுன்னு அவர் யோசிக்கிறாரு. அப்ப அண்ணா கிட்ட அவர் ஒரு வேண்டுகோள் கொடுக்குறாரு. இதுல வந்து சந்திரமோகன்கிற ஒரு பாத்திரத்துக்கிட்ட இவர் நேரா பேசுற மாதிரி ஒரு காட்சி அமைப்பு. அவர் வந்து அங்க இருக்கிற மத தலைவர்கள் பேச்சுக்கு சிவாஜி உடன்படுற மாதிரியும், அந்த துவேஷத்தை இவர் மன்னனை திருத்துற உண்மையான நண்பனா இருக்கிறவர்கிட்ட அவர் பேசுறது மாதிரி காட்சி அமைப்பு. அந்த காட்சி அமைப்பை வந்து இவரு மாத்தி கேட்கிறார். நான் நேரடியா மக்களை பார்த்து பேசுற மாதிரி நான் எழுதி கொடுங்கன்னா நான் செய்யறேன்னு சொல்லி சொல்றார். அவரு அந்த ஏ சாமின்னு ஒருத்தர் இருக்காருப்பா, நீ அவர்கிட்ட போய் கேளு, மாத்தி கொடுப்பாரு, அதனால நீ வாங்கிக்கன்னு சொல்லி அண்ணா வந்து மாநாட்டு வேலையை பார்க்க ஆரம்பிச்சுட்டார். எம்ஜி சக்கரபாணி கிட்ட இவர் சொன்ன உடனே அப்ப அவர் அண்ணன் சொன்னாரே, நான் வந்துட்டு என்ன சொன்னேன், அண்ணாவோட புகழ் தெரியாத நீ பேசுறிய, அண்ணாவுக்கு இன்னைக்கு எவ்வளவு பெரிய புகழ் இருக்கு, அவர் எவ்வளவு பெரிய எழுத்தாளர், சிந்தனையாளர், பேச்சாளர், அவருடைய எழுத்தை வந்து நீ மாத்தி கொடுன்னு கேட்கிறன்னா அது எவ்வளவு பெரிய தப்பு அது. நான் தான் உன்கிட்ட சொன்னேன் இந்த நாடகத்துல நீ நடிக்காதன்னு, அதனால வந்து நீ இது தவறு, இது செய்யாத அப்படின்னு மீண்டும் அவரு தன்னுடைய தம்பிக்கு ஆலோசனை சொல்றார். ஆலோசனை சொன்னதும் எம்ஜிஆர் மாநாடு நடக்க ஒரு வாரம் இருக்க உள்ள அந்த ஊர்ல இல்லை ஊர்லன்னு வந்துட்டார். இந்த செய்தியை கேள்விப்பட்ட அண்ணா வந்து மனசு ரொம்ப கலக்கமா இருக்காரு. என்னடா மாநாட்டு வேலையில மும்முரமா ஈடுபட்டிருக்காரு, இந்த சமயத்துல நாடகம் நடத்தி ஆகணும், என்ன செய்யறதுங்க உள்ள அந்த கட்சி அலுவலகம் சொல்லுவோம்ல, அங்க வந்து சிவாஜி கணேசன் அப்ப வந்திருக்காரு, தங்கியிருக்காரு. அவரு தங்க உள்ள சிவாஜி கணேசனை பார்த்து ஒரு நட என்ன சொல்லியிருக்காருன்னா, மாநாடு நெருங்க போது நீ வந்து இந்த வசனத்தை தான் படிச்சு பாருப்பா, இதை வந்து நீ ஒன்று நடிக்கலாம்னா, அண்ணா என்ன இவ்வளோ பெரிய வசதியா, சிவாஜிக்கு அதிர்ச்சியா இருந்ததான். அண்ணா என்ன இவ்வளோ பெரிய பொறுப்பு என்கிட்ட ஒப்படைக்கிறீங்க அப்படின்னப்ப, இல்லைப்பா உன்னால் கண்டிப்பாக முடியும், நீ நல்லா செய்யுத அப்படின்ட்டு அண்ணா போயிட்டாரு. அந்த வசனங்கள் இருக்கு இல்லையா, 96 பக்க வசனத்தை காலையில 11 மணிக்கு சிவாஜி கையில கொடுத்துட்டு பேரறிஞர் அண்ணா வந்து மாநாட்டு வேலையை கவனிக்க வெளில போயிட்டார். சாயங்காலம் 6 மணிக்கு வந்திருக்காரு. இடையில 7 மணி நேரம் தான் இருந்திருக்கு. 7 மணி நேரத்துல வந்த உடனே, என்னப்பா கணேசா, என்ன அதை படிச்சிட்டியா, என்ன வசனம் நடிச்சிடலாமா நாடகத்துல அப்படின்னு கேட்டிருக்காரு. அவர் உடனே அண்ணாவுக்கு ஒரு நாற்காலியை போட்டு உட்காருங்கன்னு சொல்லிட்டு அந்த அலுவலகத்திலேயே அந்த வீர சிவாஜியோட வசனம் 96 பக்க வசனத்தை அப்படியே பேசி நடிச்சு காட்டியிருக்காரு. அண்ணா எந்திரிச்ச உடனே கண்ணெல்லாம் தண்ணி வந்துருச்சான். தழுதழுத்த குரல்ல போய் சிவாஜி கணேசனை கட்டி தழுவி பாராட்டி, உண்மையிலே மிகப்பெரிய ஆற்றல் அது, இத்தனை மணி நேரத்துல 7 மணி நேரம் தான் ஆகுது, அதுக்குள்ள இதை மனப்பாடம் பண்ணி மிக தத்ரூபமா நீ வந்து நடிச்சிருக்க அப்படிங்க உள்ளதான் இவர் பேசிக்கிட்டு இருக்காராம். வெளியில 5-6 பேர் கை தட்டுறாங்க. என்ன இது, இன்னும் சில பேர் அங்கேருந்து கட்சியில வந்தவங்க நிறைய பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்களாம். இந்த மாதிரி ஒரு வாய்ப்பை சிவாஜி கணேசன் பயன்படுத்திக்கிட்டாரு. அதுக்கப்புறம் என்னாச்சுன்னா மாநாடு நடக்குது. மாநாட்டுல பேரறிஞர் அண்ணா வந்து ஒரு பாத்திரமா நடிக்கிறாரு. இவரு வர்றாரு, பெரியார் தந்தை வந்து அங்க, தந்தை பெரியார் வந்து அங்க உட்கார்றாரு கட்சிக்கு. அவருக்கு வந்து இந்த கலைகள் நேரத்தை வீணாக்காதீங்கப்பா, எல்லாம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது நிறைய இருக்கு, நாட்டுல நீங்க எல்லாம் முன்னேறணுங்கிற மாதிரி அவரு இதுக்கு எதிர்ப்பான கொள்கை கூடியவர். இருந்தாலும் இந்த நாடகத்தை மட்டும் அண்ணா அனுமதி வாங்கி இந்த நாடகம் அங்க நடக்குது. அண்ணாவும் அதுல ஒரு பாத்திரமா நடிக்கிறாரு. இந்த நாடகம் நடந்து முடிஞ்ச உடனே தந்தை பெரியார் ஒரு வார்த்தை சொல்லியிருக்கார், 10 மாநாட்டுல நான் சொல்ல வேண்டிய கருத்தெல்லாம் இந்த ஒரே நாடகத்தின் வாயிலா அண்ணா எழுதியிருக்காரு, மிக சிறப்பா அமைஞ்சுது. இதுல குறுக்க அந்த ஒரு பையன் போயிட்டு போயிட்டு வந்தான, யார்ப்பா அவன்? அவன் தாங்க கணேசன்னு சொன்னாங்க. அவன் உண்மையிலே கணேசன் இல்லப்பா, சிவாஜி மாதிரியே இருந்தான். இன்னையிலேருந்து விசி கணேசன் அவனை கூப்பிடாதீங்க, சிவாஜி கணேசன்னு கூப்பிடுங்க அப்படின்னு சொன்ன உடனே அங்க இருக்கிற அரங்கம் பூரா கைத்தட்டிச்சான். கைத்தட்டல் அடங்கிறதுக்கு பல நிமிஷம் ஆச்சு, பல நிமிடங்கள் ஆச்சு அப்படிங்கிறாங்க. அப்படிப்பட்ட ஒரு மிகப்பெரிய கைத்தட்டல். இந்த உடையெல்லாம் கூட எம்ஜிஆருக்காக தைக்கப்பட்ட உடைகள். சிவாஜியோட எம்ஜிஆருடைய சோல்றாகலாம் அதிகம். அதனால அந்த அந்த உடையெல்லாம் கூட அவர் சைஸுக்கு அதை குறைச்சி உள்ள துணியெல்லாம் வச்சு சரி பண்ணி தான் போட்டிருந்தாராம். அந்த உடையை வந்து அந்த மாநாட்டிலேயே ஏலம் விட்டுருக்காங்க.
அது அந்த காலத்துல 600 ரூபாய்க்கு ஏலம் போயிருக்கு. அப்படிப்பட்ட ஒரு பெரும் புகழ் வந்து சிவாஜி கணேசனுக்கு 1945ல டிசம்பர் மாதம் 15ஆம் நாள் இது நடந்திருக்கு. அன்னையிலிருந்து தான் சிவாஜி கணேசன்கிற பேர் வந்து அவருக்கு கிடைச்சிருக்கு. இதுல என்ன அப்படின்னா, இன்னைக்கு ஒரு செய்யுள மனப்பாடம் பண்ணவே நம்ம பிள்ளைங்கள்லாம் சிரமப்படுது இல்லையா? 96 பக்க வசனத்தை வந்து சிவாஜி கணேசன் அப்படியே உள்வாங்குறாருன்னா அவருடைய ஆற்றல் என்னன்னு அங்க உள்ள இயக்குனர்கள்லாம் சொல்றாங்க. அவர் வந்து தன்னுடைய பாத்திரத்துக்குள்ள வசனத்தை மட்டும் மனப்பாடம் பண்ண மாட்டாராம். ஒரு நாடகம்னா அந்த நாடகத்துல எத்தனை பாத்திரங்கள் இருக்கோ அத்தனை பேர் வசனத்தையும் தானே பேசுவாராம். அவ்வளவு நினைவாற்றல். அது மாதிரி ஒரு செயலில் ஈடுபட்டு இருக்குள்ள பின்னாடி உள்ளவங்க வசனத்தெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்கன்னா, இந்த இடத்துல நீ தப்பு செய்யறப்ப அந்த வசனத்தை மாத்தி பேசுற, இல்ல அந்த வசனம் சரியா உச்சரிக்கல அப்படின்னு சுட்டி காட்டக்கூடிய, அது கூர்ந்து கவனிக்கிற ஆற்றல் சொல்லுவாங்கல்ல, பன்முக ஆற்றல் சிவாஜிக்கு அது மிகப்பெரிய அளவுல இருந்தது. அதனால்தான் நெடிய வசனங்களை மிக அழகாக நடிப்பு திறமையோட இன்னைக்கு ஒரு வரலாற்று நாயகரா அவரால் உயர முடிந்தது. சின்ன வயசுல இருந்து சிவாஜிக்கு இருந்த அந்த ஆற்றல் தான் இன்னைக்கு ஒரு நிலைத்து சினிமான்னா சிவாஜிக்கு பின் சிவாஜிக்கு முன் அப்படின்னு ரெண்டு நிலையில இன்னைக்கு நிக்கிறாருன்னா அதுதான். அதனால வி.சி. கணேசன் சிவாஜி கணேசனாக வரலாறு. மீண்டும் ஒரு பதிவில் சந்திப்போங்க. நன்றி, வணக்கம்.